இவ்வளோ வருஷம் அவன் என்ன என்னத்தை அவன் மா- மாற்றி இருக்கிறான், இல்லை எந்த மாதிரி ஒரு சிந்தனையை உருவாக்கி இருக்கான்? அவன் அவன் உருவாக்கிற சிந்தனை என்ன தெரியுமா? அடுத்தவங்களோட பிறப்பை இழிவா பேசுறது, பொம்பளைங்களை அசிங்கமா பேசுறது. இதை தவிர சீமான் நீங்க என்ன பண்ணியிருக்கான்?
மேம், அந்த மாநாட்டுல தான் அவர் வந்து தன்னுடைய கட்சியுடைய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி வேட்பாளர்களையும் அறிவிக்கவிருக்கிறார்.
அவன் ஓட்டு பிரிக்கிற புரோக்கருங்க. அதனால பாருங்க, மற்ற கட்சிகள்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இவன் ஏன் அறிவிக்கிறான்?
ஆட்சி மாற்றமே எங்கள் இலக்கு இல்லை, அரசியல் மாற்றமே எங்கள் இலக்குன்றது தான்.
அவன் இப்ப இந்த மாநாடு போடுறான்னு சொல்றீங்க இல்லையா, அதுல ஏதாவது ஒண்ணு ரெண்டு பார்ப்பன கடப்பாறை வருமா? அரசியல் மாற்றம்னா என்ன? இப்போ அரசியல் மாற்றம் வரணும்னா நீ இந்திய ஒன்றியத்தை அதிகாரத்தை எதிர்த்தே ஆகணும். அவன் என்ன பேசியிருக்கான் அது வரைக்கும்? அரசியல் புரிதல் ஏற்படுவதற்கு முன்பே சிந்தனை பிறழ்வில் ஏற்பட்ட இளைஞர்கள் சில பேர் இருக்கிறாங்க. இவனால் ஏற்பட்டது நன்மையே கிடையாது, தீமை தான். அப்புறம் இவன் மாநாடு போட்டா என்ன, எதை போட்டா என்ன, இதுக்கு அவங்க அம்மா அப்பா வெத்தலை பாக்கு வர வச்சு கூப்பிடு, அவங்களதான் இவன் அசிங்க அசிங்கமா கழுவி ஊத்துறான்.
சீமானின் மாற்றத்தை விரும்பும் மக்கள் மாநாடு அப்படின்றது இப்ப நடக்கவிருக்கு. இதுக்கு வந்து சீமானுடைய தாயார் அவர்கள் அவங்களுடைய சொந்த ஊர்ல இருக்கிற எல்லாருடைய வீட்டுக்கும் போயிட்டு வெத்தலை பாக்க வச்சு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாநாடை பத்தி நீங்க சொல்லுங்க மேம். இந்த மாநாடு என்னவாக இருக்க போகிறது?
சீமானின் மாற்றத்தை விரும்பும், சீமானின் மாற்றத்தை விரும்பும் நாதக கும்பல்னு வேணாம் போடுங்க. ஏன்னா அவன் மட்டுமே தான் அந்த கட்சியில இருக்கிறான். அந்த கட்சியில ஒரு ஜனநாயகம் இருக்கிற மாதிரியே தெரியல. நீங்க சீமானை பற்றி பேசுவதற்கு முன்னாடி அவங்க அம்மா போய் வீடு வீடா வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு, அது வீடியோ இருக்கா கிளிப்பு? ஏன்னா அந்த வீடியோ கிளிப் இருந்தால் பக்கத்தில் இன்னொரு வீடியோ கிளிப்பை போடுங்க. சீமான் ஒரு பேட்டியில் சொல்கிறோம், இந்த மாதிரி உங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்காதவர்களையெல்லாம் வந்து நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறக்கலன்னு நீங்கள் பேசுகிறீங்களே, இது ரொம்ப தவறானது, அது எப்படி நீங்கள் பேசலாம், உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களும் அந்த மாதிரி மற்றவர்களுடைய பிறப்பை இழிவுபடுத்தி பேசுகிறாங்க அப்படின்னு பேசும்பொழுது சீமான் சொல்கிறாங்க, ஏன் உங்களுக்கு வேணா நீங்களும் மேடை போட்டு எங்கள் அத்தா அப்பனை திட்டிக்கோங்க அப்படின்னு சீமான் சொன்ன பேட்டி இன்றைக்குமே இருக்குது. அதனால அவங்க அம்மா வீடு வீடாக போய் வெத்தலை பாக்கு வைக்கிறாங்க பாருங்க, அவங்க அம்மா கிட்ட இந்த வீடியோவும் கையில் கொடுத்து போய் போய் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்றாங்க தெரியுமா, இந்த பாருங்க என் பிள்ளை எவ்வளோ அழகாக பேசியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் பேசினதையும் காமிச்சிட்டு அந்த அம்மாவை வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்க சொல்லுங்க. வாங்குறாங்க, வெத்தலை பாக்கை போட்டு மென்னுட்டு வேணாம், அந்த அம்மா வயசானவங்க, எதை நம்ம சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம். சி என்ன சீமான் யாருங்க? ஓட்டு பிரிக்கிற ஒரு புரோக்கர், ஈழ மக்களின் பிணத்தை வைத்து பொழப்பு நடத்தக்கூடிய ஒரு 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 ஈன பிறவி. அவன் யார்? அவன் இவ்வளோ வருஷம் அவன் என்ன என்னத்தை அவன் மா மாற்றி இருக்கிறான், இல்லை எந்த மாதிரி ஒரு சிந்தனையை உருவாக்கி இருக்கான்? அவன் அவன் உருவாக்கிற சிந்தனை என்ன தெரியுமா? அடுத்தவங்களோட பிறப்பை இழிவா பேசுறது, பொம்பளைங்களை அசிங்கமா பேசுறது. இதை தவிர சீமான் நீங்க என்ன பண்ணியிருக்கான்?
மேம், அந்த மாநாட்டுல தான் அவர் வந்து தன்னுடைய கட்சியுடைய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி வேட்பாளர்களையும் அறிவிக்கவிருக்கிறார் அப்படின்ற தகவலும் இப்ப வந்து வெளியாயிருக்கு.
வேட்பாளர் தானே அறிவிக்கிறாரு, என்னமோ அவர் ஏதோ போய் ஆட்சி அமைக்கிற மாதிரி பேசுறீங்க நீங்க. அவன் ஓட்டு பிரிக்கிற புரோக்கருங்க. அதனால பாருங்க, மற்ற கட்சிகள்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இவன் ஏன் அறிவிக்கிறான்?
ஏங்க, ஒரு கட்சியை ஒருத்தன் நடத்துறான் அப்படின்னா கண்டிப்பாக ஆட்சிக்கு வர வேண்டும், ஆட்சிக்கு வந்து அரசியல்ல வந்து மாற்றங்களை எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாம் நினைப்பான். இவனுக்கு அந்த சத்து, அவனுக்கு அந்த எண்ணமே கிடையாதுங்க. திருநீதி சொல்லி பிச்சை எடுக்கலாமா, அதை வச்சு வயிறு வளர்க்கலாமா, தன்னுடைய பிள்ளைங்களை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கலாமா, தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு மற்றவங்களை ஏமாத்தலாமா, மரத்தை கட்டி பிடிச்சிக்கலாமா அப்படிங்கிறதான் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் வேற என்ன பண்ணி ஆக்கப்பூர்வமாக சீமான் பேசிய கருத்து என்ன என்ன?
ஆட்சி மாற்றமே எங்கள் இலக்கு இல்லை, அரசியல் மாற்றமே எங்கள் இலக்குன்றது தான் அவர் பேசின கருத்து.
அரசியல் மாற்றத்துக்கு நான் வரேன், சீமானுடைய அரசியல் அப்படிங்கிறதுக்கு வரேன். அவன் இப்போ இந்த மாநாடு போடுறான்னு சொல்றீங்க இல்லையா, அதுல ஏதாவது ஒன்று ரெண்டு பார்ப்பன கடப்பாறை வருமா? பார்ப்பன கடப்பாறையை கூட்டுன்னு வந்து சீமானுக்கு ஆதரவாக பேச சொல்லுங்க பார்க்கலாம். பேசுங்க. இவன் பார்ப்பன கடப்பாறைக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு அவன் கட்சிக்கு ஒழுங்கா நியாயமா இருந்திருந்தால் கூட பிரயோஜனமா இருந்திருக்கும். முதல்ல சீமான் அப்படிங்கிறவன் யாருன்னா ஒரு பர்சனாலிட்டி டிசார்டர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஒரு பர்சன். சீமான் அப்படிங்கிறவன் தன்னுடைய கட்சிக்கும் நேர்மையானவனாக இல்லை, தன்னுடைய குடும்பத்துக்கும் நேர்மையானவனாக இல்லை, தன்னை நம்பி இருக்கக்கூடிய அந்த தம்பி அவர்கள், நான் ஜாம்பின்னு சொல்லுவேன், அவங்க தம்பின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்பி தங்கைகளுக்கும் அவன் நேர்மையானவனாக இல்லை. அவன் யாருக்குமே நேர்மையான ஆள் கிடையாதுங்க. அதை சொல்லனே அவன் அவன் வந்து ஒரு பேத்தலாஜிக்கல் லையர். பேத்தலாஜிக்கல் லையர்னா ஒரு லேப்ல கொண்டு போய் வச்சா பொய்யை மட்டுமே பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. டெஸ்ட் பண்ணீங்கன்னா மறந்தவங்க கூட உண்மை பேசாத ஒரு ஆள். இந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி டிசார்டர், ஒரு சிந்தனை கோளாறு இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் வந்து சீமான். காலையில ஒன்று பேசுவான், மத்தியானம் ஒன்று பேசுவான், நைட்டு ஒன்று பேசுவான். அவனுடைய கொள்கையில அவன் என்னைக்காவது உறுதியாக இருந்திருக்கானா? கொள்கை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரிதல் ஏற்பட ஏற்பட நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை பொறுத்து அது செழுமை அடையும். அந்த செழுமை அப்படிங்கிறதா மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அந்த மாற்றம் அப்படிங்கிறது முன்னோக்கியதாக இருக்கணும். இவன் என்ன சொன்னான்? குடிப்பெருமை கொலைன்னு சொன்னான், ஆணவ படுகொலையை பெண்களை கொலை பண்றது. அப்புறம் ஜாதி ஒழிப்பை பத்தி என்னைக்கா சீமான் பேசியிருக்கானா? தமிழ் தேசியத்தை பத்தி இவ்வளவு பேசுறான். என்னது அரசியல்? அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னீங்க? அரசியல்
ஆட்சி மாற்றம் எங்களுடைய இலக்கு அல்ல, அரசியல் மாற்றமே எங்களுடைய இலக்கு அப்படின்றார்.
அரசியல் மாற்றம்னா என்னது? அரசியல் மாற்றம்னா என்ன? அரசியலமைப்பு சட்டத்துல தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய, தமிழர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய, தமிழ் இனத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய பகுதிகளை திருத்தணும், மாற்றணும் அப்படிங்கறதானே. அதுக்கு இவன் என்ன செஞ்சான், என்ன செஞ்சிருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. இப்போ திமுக இல்லைன்னா வேற கட்சிங்கிறது ஆட்சி மாற்றம். ஆமா, அதுக்கு வரலையாம், அரசியல் மாற்றத்தை கொண்டு வர போறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு இதுவரைக்கும் சீமான் செய்தது என்ன, கிழித்தது என்ன, புடுங்கியது என்ன அப்படின்னு நான் கேட்கிறேன். இவன் என்னைக்காவது அதை பத்தி பேசியிருக்கிறானா? இந்திய ஒன்றியத்தை எதிர்த்திருக்கிறானா? இப்போ அரசியல் மாற்றம் வரணும்னா நீ இந்திய ஒன்றியத்தை அதிகாரத்தை எதிர்த்தே ஆகணும். அவன் என்ன பேசியிருக்கான் அது வரைக்கும்?
இந்திய ஒன்றியத்தின் எதேச்ச அதிகாரத்தை, சர்வாதிகாரத்தை, அரசு அதிகார குவிப்பை எதிர்த்து அவன் என்ன பேசியிருக்கிறான், அதற்கு அதற்காக அவன் என்ன மாதிரி வேலையை செஞ்சிருக்கிறான், அவனுடைய கட்சி தொண்டர்களை எப்படி அரசியல்படுத்தியிருக்கிறான், இது குறித்து என்ன சொல்லியிருக்கிறான், அவனுக்கு இருக்கிறவங்களோட பிறப்பெல்லாம் அசிங்கப்படுத்தி பேசுறதான் ட்ரெயின் பண்ணியிருக்கானே தவிர அரசியல் மாற்றம் அப்படிங்கிறத நம்ம இங்க எல்லாருமே கேட்கிறோம், அரசியல் புரட்சிங்கிறத நம்ம இங்க எல்லாத்தையுமே கேட்கிறோம். ஆனா அதுக்கு மக்களை தயார்படுத்தணும்ல. இவன் என்ன தயார்படுத்தியிருக்கான்? இவனுக்கு ஓட்டு போடாதவங்களெல்லாம் அசிங்கமா திட்ட வச்சிருக்கான், பொம்பளைங்கெல்லாம் அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிறான், ஈழத்தை வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான், பின்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இவன் அந்த அரசியல் மாற்றத்திற்காக செய்தது என்னங்க? ஒன்றிய அதிகார குவிப்பை எதிர்த்து களமாடுவதுதான் அரசியல் மாற்றம். அதுக்கு சீமான் இது வரைக்கும் ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்காங்க சொல்ல சொல்லுங்க. பார்ப்பன கடப்பாறையை தூக்கிட்டு வருவேன்றான். எதுக்கு? திராவிட கோட்டையை இடிக்கிறதுக்குன்னு. பார்ப்பன கடப்பாறையை தூக்கிட்டு போய் இந்திய ஒன்றியத்தின் சர்வாதிகாரத்தை நான் எதிர்ப்பேன்னு சொன்னான் அவன். குறைந்தபட்சம் அவனுடைய தமிழ் தேசிய கொள்கையை தூக்கிட்டு போயாவது நான் ஒன்றிய பார்ப்ப ஒன்றிய அரசினுடைய சர்வாதிகாரத்தை இடிப்பேன்னு சொன்னானா? சொல்லலையே. அப்புறம் எப்படி அவன் அரசியல் மாற்றம் கொண்டு வருவான்? அவன் அரசியல் மாற்றத்துக்குலாம் வரலங்க, திருநிதி வசூல் பண்ணி மக்களை ஏமாத்துறதுக்கு தான் வந்திருக்கிறான். அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பயணம். அதற்கு நீ இது வரைக்கும் என்ன வேலை செஞ்சிருக்கிற? ஒண்ணுமே செய்யலையே. இப்போ அவன் மாநாடு போட்டா, அந்த மாநாடு போட்டு இருக்கிறவங்க எல்லாரும் நாலு அசிங்கமா பேசி திட்ட போறான் அதானே, பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு இருப்பான் ஸ்டேஜில். உண்மை அதுதான். ஏன்னா இப்போ அவனோட ஏன் பைத்தியக்காரன் சொல்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் தப்பா நினச்சுங்க. ஒரு ஸ்டேஜில் போய் ஏறி ஏறிட்டு பேசும்போது ஒன்று பேசுவான், அடுத்த பத்தாவது நிமிஷம் ஒன்று பேசுவான், அரை மணி நேரம் கழிச்சு அதே மாதிரி பேசுவான், முடியும் போது வேற ஒன்று பேசுவான். அப்புறம் அவனுக்கே அவனோட கொள்கையில தெளிவு கிடையாது, அறிவு கிடையாது. அவனுமே வந்து ஒரு சங்கீக மாதிரி வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வர்றதை பார்த்துட்டு அப்படியே ஒப்பிக்கக்கூடியவன். இவன் என்ன கிழிச்சிருவான், என்ன மாற்றத்தை இவன் கொண்டு வந்திருக்கான்? இவனால் அரசியல் புரிதல் ஏற்படுவதற்கு முன்பே சிந்தனை பிறழ்வில் ஏற்பட்ட இளைஞர்கள் சில பேர் இருக்கிறாங்க. இவனால் ஏற்பட்டது நன்மையே கிடையாது, தீமை தான். அப்புறம் இவன் மாநாடு போட்டா என்ன, எதை போட்டா என்ன, இதுக்கு அவங்க அம்மா அப்பா வெத்தலை பாக்கு வர வச்சு கூப்பிடுது, அவங்கள தான் இவன் அசிங்க அசிங்கமாக கழுவி ஊத்துறான். அப்புறம் அப்போது ஏமாற்று ஏமாறுபவர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி கும்பல் ஏமாற்றி பிழைக்க தான் செய்யும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சீமான் ஒரு உதாரணம்.